விளம்பரத்துல யாராவது ஆம்பளை சோப்பு போடுற மாதிரி காட்டிருக்காங்களா?
ஆ
எந்த ஆம்பளையாவது சாம்பு போடுற மாதிரி காட்டிருக்காங்கடா? எதுலயுமே ஆம்பளைய காட்டுறதே கிடையாது. இதுல ஒரு சோப்பு விளம்பரத்துல இந்த அம்மாவும் சோப்புல எல்லாம் அவங்க அம்மா ஸ்கூட்டில மகளை விரட்டிக்கிட்டே சொல்லுவாங்க, சோப்பு விளம்பரத்தை பாத்திருக்கியா?
ஆ எப்படி ஓடு ஓடு ஓடு, நல்லா ஓடு.
அம்மாவும் சோப்பு விளம்பரம், ஓடு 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 ஓடு, நிக்காம ஓடு. அந்த முண்டை எவனையோ கூட்டி ஓடி போயிட்டான். எங்க போனாலும் குடும்பத்துல பிரச்சனை பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனா எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா.
ஏன் மாப்ள?
நான் கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உங்க வீட்டுக்காரர் எந்த ஊருக்கு போயிருக்காரு?
இந்த வேலை உட்காந்துருக்காரு. கல்யாணம் முடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா?
சரி,
கூலி அடைக்கிற பிடிக்காத போல. ஏன்னா இந்த உலகத்திலேயே ஆம்பளை தான் சந்தோஷமா இருக்கிறாங்க.
அரே வீட்டுக்காரன் இவனுக்கு என்ன?
என்னது அவ்வளவு அப்படி சொல்லுங்க மாமா.
அவன் வீட்டுல நீ குடியிருக்காதனால வீட்டுக்காரன்.
ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்த நினைப்போம், அது ஒரு விஷயத்த நடந்து போய்க்கிருக்கு.
ஒரு வீடா இருக்கு.
என்ன பண்ணுறதுங்க, விடுங்க. வாழ்க்கையில எல்லா பேருமே சந்தோஷமா இருக்கணும்.
சரி,
சந்தோஷமா இருக்கிறது ஊர்ல சாமியை கும்பிடுறது. நல்லபடியா சாமியை கும்பிடுங்க. சாமியை கும்பிடுகிற அனைவரது குடும்பமும் பட்டி பெருகி பால் பானை பொங்கி நோய் நொடி இல்லாமல் நீங்க அனைவருமே சந்தோஷமா இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு, என் வாழ்க்கை தான் கொஞ்சம் மோசமா போய்க்கிட்டு இருக்கு.
ஏன் மாப்ள?
உங்க முன்னாடி நான் சிரிச்சு பேசுறேன்னா ஒரு கதைக்காண்டி பேசுறேன் மாப்பிள்ள.
சரி சரி,
ஆனா உண்மைக்குமே நான் படுற கஷ்டமெல்லாம் எந்த ஆம்பளைக்குமே வரக்கூடாதுடா மாப்பிள்ள.
அப்படி என்ன கஷ்டம்?
ஆம்பளையா பிறந்ததுக்கு அறுத்து போட்டு கூட தெரியலாம்டா.
எதை
நாக்க நாக்க ஒரு ஆம்பளையா பிறந்து எத்தனை கஷ்டம்யா.
நீ அறுத்து போட்டன்னா ஆளுக்கு 3 கிலோ பெத்துட்ட, நீ அறுத்து போட்டன்னா அறுத்து போட்ட.
மூணு உள்ள பத்தி என்ன பண்ண மாமா? மூணு உள்ள பத்தி என்ன பண்ண?
ஏன்
ஆம்பளையால நிம்மதியா கஞ்சி கூட குடிக்க முடியலங்க. இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவு பெண்களுக்குன்னு 3 கடை தனியா ஒதுக்கிட்டாங்க.
என்னென்ன கடை?
இந்த 3 கடை இல்லாம எந்த பொம்பளைனாலும் இருக்கவே முடியாது.
ஏய், எந்த கடைக்கும் இருக்க முடியாது. யாருன்னா என்ன கடை?
இருக்குங்க. 3 கடை இல்லாம இங்க இருக்கிற பெண்களால இருக்கவே முடியாது.
அப்படி என்னடா கடை?
மீறி பப்புனு தம்பி உன் பேச்ச நிப்பாட்டு, நீ சொல்ற கடை இல்லாம எங்களால இருக்க முடியும் அப்படின்ற பெண்கள் யாராவது கூட்டத்துல கைய தூக்கிட்டீங்கன்னா கைய தூக்குற பெண்களுக்கு தலைக்கு 1000 ரூபாய் பரிசு.
டேய், உனக்கே 750 ரூபா தான்டா.
எனக்கே 750 ரூபா தான் மாப்பிள்ள. எக்ஸ்ட்ரா கைய தூக்கிட்டாங்களா காசு பத்தலன்னு கவலைப்படக்கூடாது. பெட்டி மிருத வித்து விற்போம்டா, வித்து கூட காசை கொடுப்போம்டா.
வித்து தெருவில்
எதுக்குடா? நம்ம பெற்றதுதான்டா. அதனால பெண்களுக்கு 3 கடை முக்கியமான கடை.
ஆ
யாராவது ஒரு ஆத்தா சொல்லட்டும், ஏ நிப்பாட்டா கப்புன்னு, நீ சொல்ற கடையாம என்னால வாழ முடியும்னு நான் காசை கொடுத்துறேன் மாப்பிள்ள. 3 கடை என்னென்ன கடைன்னு சொல்லவா? நீ கூட்டத்துல யாராவது கை தூக்குற ஆள் மட்டும் செக் பண்ணிட்டே இரு. முதல் கடை நகைக்கடை, ரெண்டாவது துணிக்கடை, மூணாவது பூக்கடை.
ஒரு வைக்கு தூக்கலடா.
மாப்பிள்ளை பெண்களுக்கு கேட்டேன், ஆண்களுக்கு கேட்டேன்.
பெண்களுக்கு தாண்டா.
ஒரு அண்ணன் மட்டும் கை தூக்குனாரு, என்ன சரக்குன்னு தெரியல.
யாரு? ஏய், ஆம்பளை மட்டும் இழுச்சா தர முடியலடா. ஆம்பளைக்கு 3 கடை இருக்கு.
ஏய், அப்படி இல்லையா கடை?
ஆம்பளைக்கு 3 கடை முக்கியமான கடை என்னென்ன தெரியுமா?
சொல்லியா?
பொண்டாட்டி போட்டு வர சங்கிலியை புடுங்கி வைக்கிறதுக்கு அடகு கடை, வித்து தண்ணியை போடுறது சரக்கு கடை, கடைசியில தள்ள மாதிரி முண்டை விழுகிறது சாக்கடை.
1 2. மாப்பிள்ள, நேத்து ஒரே நாள்ல மட்டும் 400 கோடி ரூபா தமிழ்நாட்டுல மது.
நம்ம உழப்பில் அப்படித்தான் ஓடிக்கிருக்கு. 400 கோடிடா எலெக்ஷனுக்கு முத நாள் வித்து தள்ளி இருக்கு.
400 கோடி.
ஏன் தெரியுமா? 400 கோடி எங்கடா இருக்குது? உங்க மக்க எல்லாமே காலத்தின் கட்டாயம். ஐயா, குடிப்பது தவறு கிடையாது, குடியுங்கள், வேணாம் என்று சொல்ல கிடையாது. உங்களை திருத்துவதற்கு நான் ஒண்ணு யோக்கியகாரம் உண்டையும் கிடையாது. நானும் பெரிய விருப்பம் உண்டத. ஏன் தெரியுமா? என் பொண்டாட்டி என்னை செருப்பிட்டு அடிச்சா.
என்னைக்கு?
நானும் ஒரு நாள் தண்ணியை போட்டு போனேன்டா மதன்ராஜ்.
சரி,
என் பொண்டாட்டி என்னை என்ன சொல்லி திருத்துறா தெரியுமா?
எப்படி
டே மானம் கட்டவனே, டெய்லி தண்ணியை போட்டு வர்றையாடா, நீ குடிக்கிற பாட்டில்ல என்னடா எழுதிருக்குன்னு கேட்டா. நான் அப்படி இருந்து நிறைய போதில படிச்சு சொன்னேன். இங்க வாடி, நான் குடிக்கிற பாட்டுல என்ன எழுதிருக்கு தெரியுமா?
என்னது?
மது நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, உசுருக்கு கேடுன்னு போட்டிருக்குன்னு சொன்னேன். அப்பத்தே செருப்ப கட்டி சப்பு சப்புன்னு அடிச்சா.
உனக்கு ரொம்ப பிடிக்குமே
ஏண்டா மானம் கட்டவனே, நீ குடிக்கிற பாட்டிலே இப்படி போட்டிருக்கே, அப்புறம் என்ன இதுக்குடா குடிக்கிறேன்டா, என்ன இதுக்குடா குடிக்கிறேன்டா? அப்பத்தான் நான் சொன்னேன், எனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துச்சு.
அதானே என்ன சாவ போனியா?
ஏண்டி கோத்தா மகளே, கட்டுன புருஷனை பார்த்து என்னடி கேட்டா, நான் குடிக்கிற பாட்டுல வச்சு என்ன திருத்தலாம் நினைக்கிறியா? நான் திருந்த மாட்டேன். அப்பத்தே அதே பாட்டுல வச்சு என் கொஞ்சம் வர காசா விழுகுதுடா.
எந்த கோயிலடா?
ஏ நேத்து போன ஊர்ல கொடுத்ததுப்பா. ஏன்னா என் பொண்டாட்டிக்கிட்ட அப்பதான் சொன்னேன், நீ சொன்ன பாட்டுல வச்சே நான் நியாயத்தை கேட்கிறேன். நீ சொன்ன மாதிரியே மது நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, உசுருக்கு கேடுன்னு போட்டிருக்கே ஒளிய உன் புருஷனுக்கு கேடுன்னு போட்டிருக்காடி.
சரி
பரவாயில்லையே மாப்பிளப்பா, பாயிண்ட்
சொல்லடி மோத்தா மாலேண்ட.
சரி.
பிடிச்சிட்டு.
அவ சோத்துல விஷ வைக்க கிளம்பிட்டாங்க ஒக்கா மக்க. என்ன பண்ணதுக்கு பொண்டாட்டியா இருந்தாலும் நம்ம பார்த்து பேசணும் மதன்ராஜ்.
ஆ.
ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம்பா, நம்ம எப்பேற்பட்ட
என்ன மாப்பிள?